தேவனுடைய நாமத்திற்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. இந்த இணையதளத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு எதை குறித்து உங்கள் மத்தியில் பேச இருக்கிறேன் என்றால், பண்டைய காலத்துக்கும் இன்றைய காலத்துக்கும் உள்ள சகோதர அன்பின் பாசத்தின் நிலை என்ன என்கின்ற காரியங்களை உங்கள் மத்தியில் பேச இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பண்டைய காலத்து சகோதர அன்பு எவ்வாறாக தோன்றியது என்றால், ஒரு சிறிய குடிசையாக இருந்தாலும் அங்கே 10 நபர்கள் வசிப்பார்கள். அதாவது 10 சகோதரர்கள் அங்கே காணப்படுவார்கள். அந்த சிறிய குடிசையில் தூங்குவதற்கு போதிய இடவசதிகள் இருக்காது. ஆனாலும் அங்கே அவர்கள் எப்படியாக தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்வார்கள் என்று பார்க்கும்போது, ஒருவர் மடியில் ஒருவரும், இன்னொருவர் மடியில் இன்னொருவரும், இன்னும் ஒருவர் மார்பில் ஒருவரும் இப்படியாக பிணைக்கப்பட்டு இசைந்திருப்பார்கள் என்று நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, தன்னுடைய சொந்த சகோதரனுக்காக தன்னுடைய படிப்பு வாழ்க்கையையும் இன்னும் சுதந்திரமான வாழ்க்கையையும் வெறுத்து அவர்களுக்காக தன்னையே தியாகம் செய்கிற ஒரு அன்பு அங்கே காணப்பட்டது. அப்படியாக இருந்த சகோதர பாசங்கள் இன்றைய காலத்தில் எவ்வாறாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும்போது, இன்றைக்கு மிகவும் கண் கலங்க வைக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. ஏனென்றால் அன்றைக்கு அந்த சிறிய குடிசையில் 10 பேருக்கு மேலான சகோதரர்கள் ஒற்றுமையாக விட்டு கொடுத்து வாழ்ந்தார்கள் என்று பார்க்க முடியும். இன்றைக்கு ஒரு பெரிய மாளிகையில் ஒரு நபர் மாத்திரம் வாழுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. காரணம், சகோதரர் மத்தியில் இரக்க குணமில்லை, சகிப்புத்தன்மை இல்லை, தாழ்வு மனப்பான்மை இல்லை, போட்டி பொறாமை நிறைந்த உள்ளம், அரவணைப்பு இல்லை, வேற்றுமை நிறைந்த உள்ளம். இப்படியாக பல்வேறு பிசாசின் குணங்கள் இன்றைக்கு மனிதனுடைய இருதயத்தில் புகுந்துவிட்டது. தான் காரணம். ஆகவேதான் ஒரே குடிசையில் 10 பேர் இருந்த சகோதரர் மத்தியில் இப்பொழுது தனித்தனியாக தன் தன் சுயத்திற்காக தன் குடும்பத்திற்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நாம் ஒன்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமத்தை கையில் சுமக்கிற சகோதரர் மத்தியில் இப்படி இருக்கலாகாது. தேவன் இதை வெறுக்கிறார். வேதாகமத்தில் நாம் வாசிக்கும்போது 133வது சங்கீதம் 1வது வசனத்தில் சங்கீதக்காரன் தாவீது கூறுகிறார், இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்கின்ற ஒரு கேள்வியோடு இங்கே வாசிக்கின்றோம். கொஞ்சம் பண்டைய காலத்தை நாம் சற்று திரும்பி பார்க்கும்போது இந்த வாக்கியத்தில் கொடுக்கப்பட்டது போல எத்தனை நன்மையான காரியங்கள், எத்தனை இன்பமான அனுபவங்கள் பெற்றிருக்கும் என்பதையும், இன்னும் பண்டைய காலத்தில் தன்னலமற்ற அன்பின் நிமித்தமாக ஒருவருக்கொருவருடைய பசியை போக்கினதையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. தன்னுடைய பசிக்காகவே வாழ்கின்றார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பண்டைய காலத்தை நாம் சற்று திரும்பி பார்ப்போம். இன்றைய காலத்தில் அதை நடைமுறைப்படுத்துவோம். தேவன் நம்மை பெருக்கமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.